திருச்சியில் மலேசிய பொண்ணு. கொஞ்ச நேரத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி மைய அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை இது மாதிரி சிறிய துண்டுகளாக நறுக்கி இதையும் மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் நல்லெண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் இதில் கடுகும் உளுந்தையும் போட்டு வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் இது மூணையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டு இது கூடவே கொஞ்சமாக சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சிம்பிளான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.